ரயில்வே துறையின் அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் இந்திய தலைவர்கள்லாம் கேட்கும் கேள்விக்கு ஒரே பதில் என்னவென்றால், தொடர்ந்து ரயில்வே விபத்துகள் ஏற்படுகின்றன. குறிப்பாக கோரமண்டல் எக்ஸ்பிரஸில் முன்னூறுக்கும் மேற்பட்டோர் பலியாகி இருக்கின்றனர். ஆனால் அவர் என்ன சொல்லுகிறார் என்றால், இந்த விபத்து எல்லாம் சாதாரணம், இதையெல்லாம் பெரிதாக எடுத்துக்கொள்ள வேண்டாம், எந்த ஆட்சியிலும் நடப்பது என்று இதை கடந்து போக முயற்சி செய்கிறார். ஆனால் அவரிடம் கேட்கும் கேள்வி எல்லாம், காங்கிரஸ் ஆட்சி ரெண்டாயிரத்தி பதினாலில் பதிமூணு பதினாலில் இருக்கும் பொழுது இந்தியாவில் ரயில்வேவில் பயணம் செய்த பயணிகள் எட்நூத்தி ஐம்பத்தி இரண்டு கோடி. ஆனால் இப்பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் ஆண்டுகளில் பார்த்தால் அறுநூத்தி நாற்பத்தி எட்டு கோடி. எவ்வளவு குறைந்திருக்கிறது? நூற்றுக்கணக்கான ஏறக்குறைய இருநூறு கோடி மக்கள் பயணிப்பதை தவிர்த்திருக்கிறார்களா அல்லது பயணிக்க முடியவில்லையா என்பது பாஜக அரசு பதில் சொல்ல வேண்டும். ஆனால் அப்பொழுது காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் பதிமூணாயிரத்தி ஐநூத்தி இருபத்தி மூன்று தொடர் வண்டிகள் ரயில்கள் ஓடின. ஆனால் இப்பொழுது பிஜேபி ஆட்சியில் வெறும் பதினோராயிரம் ரயில்கள் தொடர் வண்டிகள் ஓடிக்கொண்டிருக்கின்றன. எதற்காக இவ்வளவு பெரிய இடைவெளி? ஏறக்குறைய ரெண்டாயிரத்தி ஐநூத்தி இருபத்தி மூணு ட்ரெயின் தொடர் வண்டிகளை குறைத்திருப்பதனுடைய காரணம் என்ன? அதனால் நெரிசல் ஏற்படுகிறதா, அல்லது தனியாருக்கு தாரை வார்த்து கொடுப்பதற்காக இப்படி இரண்டாயிரத்தி ஐநூத்தி இருபத்தி மூன்று ட்ரெயின்களை இவர்கள் குறைத்திருக்கிறார்களா என்பதும் ஒரு கேள்வி எழுகிறது.